என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தேனி மாவட்டம் ஒருங்கிணைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தேவதானப்பட்டியில் மாற்றுக் கட்சியினர் விசிகவில் இணையும் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு, வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை மதச்சார்பின்மை கூட்டணியுடன் களமிறங்குவோம் என்றும், விடுதலை சிறுத்தைகளின் வெற்றி சின்னமான பானை சின்னத்தை வெகுஜன மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்போம் எனவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் சின்னமான பானையை சுமார் 300 பெண்களுக்கு வழங்கினார். மாநில துணை பொதுச் செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்ற ரஃபீக், மேற்கு மாவட்ட செயலாளர் ராமதன், தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், கட்சியின் முதன்மை செயலாளர் AC Pavarasu, மண்டல துணை செயலாளர் சுருளி, முன்னாள் மாவட்ட செயலாளர் நாகரத்னம், மாவட்ட பொருளாளர் பெக்மான்ஸ், மாவட்ட துணை செயலாளர்கள் செல்வராஜ், ஆரோக்கியசாமி, மாவட்ட செய்தி தொடர்பாளர்கள் அன்பு வடிவேல், பாரதி, மகளிர் அணி மாநில பொறுப்பாளர்கள் கோமதி, ஆனந்தராஜ், கனி மனோகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தன்னுடைய குரல் இன்னைக்கு தமிழகம் தாண்டி அதை நம்ம வந்து தீர்மானத்தை தோழர்கள் வாசிங்க. தீர்மானத்தை பற்றி என்ன தீர்மானம்? முதல் தீர்மானம் மதச்சார்பினை காப்போம், அரசியலமைப்பை நம்ம காப்போம், அதாவது முஸ்லிம்களுக்கு எதிரான கொண்டு வந்த அனைத்து சட்டம் ரத்து செய்யப்படணும். இதுதான் நம்முடைய தீர்மானத்தை விளக்க பொதுக்கூட்டம். சமீபத்தில் ஒருத்தன் மாமல்லபுரத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினான், நீங்களா பார்த்திருப்பீங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்க நமக்குன்னு ஒரு புராணம் இருக்குது. என்ன புராணம் தெரியாது. நெருப்புல இருந்து பிறந்தாங்களாம். நெருப்புல இருந்து பிறந்தான். நான் சொல்றேன், ஒரு MBBS படிச்ச ஒரு டாக்டர் நெருப்புல இருந்து பிறந்தான். ஒரு MBBS doctor சொல்றான். அவங்களும் புராணம் தான். அது மட்டும் இல்ல, நம்ம தலைவரை கலாச்சாரம் ஆகுது, நம்ம அண்ணனை கலாச்சாரம். நான் வந்து மற்ற தலைவர் மாதிரி அடங்க மறு அத்து மீறு என்ன நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், என் தம்பிங்க வழக்கு வாங்கக்கூடாது, நீங்க வந்து நல்லா படிக்கணும்னு சொல்லி சொன்னார் அவர். டேய், நீ வந்து உங்க அப்பா கிட்ட இருந்து அடங்க மறுக்கிற, யாருக்கு அடங்க மறுக்கிற? உங்க அப்பா அடக்குறாரு, நீ அடங்க மறுக்கிற. ஏன் நீ உங்க அப்பா அடக்க போறது, அடங்கி போக வேண்டியதானே? அந்த அடங்க முறை என்பதும் உனக்காக சொல்லப்பட்ட ஒரு முழக்கம் தான் அது. அவருக்கு அந்த முழக்கம் பொருந்தும், அடங்க மறுன்ற முழக்கம். அது மட்டும் இல்ல, அவர் அந்த முழக்கத்தை வந்து ரொம்ப நெக்கலா கிண்டலா அது சொல்லிட்டாரு. ஆனால் அந்த முழக்கம் சேரிகளில் முழங்கப்பட்ட முழக்கம், மிகப்பெரிய தெருக்களில் முழங்கப்பட்ட முழக்கம், மாநாடுகளில் முழங்கப்பட்ட முழக்கம். அந்த முழக்கம் இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முழங்கியவன் நான். அடங்க மறு, அத்து மீறு, திமிரு ஏழு, திருப்பி அடி என்று சொல்லி தமிழ்நாடு சட்டப்பேரவை முழங்கி அது இன்னைக்கு அவை குறிப்பில் இன்னைக்கு பதிவு செய்திருக்கேன். அவை குறிப்பில பதிவு செய்திருக்கேன். இன்னைக்கு இந்த பூமி உள்ளவரை, இந்த காலம் உள்ளவரை அந்த முழக்கத்தை எவராலையும் அழிக்க முடியாது, அழிக்க முடியாது. அப்பாற்பட்ட முழக்கம் அது. அது எங்கெல்லாம் ஒடுக்குமுறை இருக்கிற ஒடுக்குமுறைக்கு எதிரான முழக்கம் அது. அது சாதாரணமா சொல்லிட்டு கடந்து போயிட்டார் அவரு. அரே அதனால சொன்னேன், எப்படி சொன்னேன் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் மும்மொழி கொள்கை கொண்டு வந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணாருன்னா நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், முன்மொழி கொள்கை நீங்க வந்து நடைமுறைப்படுத்தினாதான் உங்களுக்கு 2500 கோடி ரூபாய நாங்க நிதி கொடுப்போம்னு சொல்லி ஒன்றிய அரசு சொன்னாங்க. அதுக்கு முதல்வர் சொல்றாரு, நீ 2000 அதாவது இந்தி மொழியை திணிக்க நீ பாக்குற, அது முடியாது. நீ 2500 கோடி கொடுத்தாலும் சரிதான், நீ 10,000 கோடி கொடுத்தாலும் சரிதான், இந்தி மொழி நாங்க ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி நம்முடைய மாண்பு முதல்வர்கள் 47,770 கோடி ரூபாய் இந்தியாவிலேயே கல்வித்துறைக்கு ஒதுக்கின மிகப்பெரிய தொகை தமிழ்நாடு அரசு. சும்மா மிகப்பெரிய தொகை. அது அவ்வளவு பெரிய தொகையை ஒதுக்கி அந்த 2000 கோடி ரூபாய் வானம் கொடு வேண்டாம்னு சொல்லி அது 18 தொழில வந்து குலத்தொழிலாக்கி அந்த குலத்தொழில அவங்க அப்ப அந்த வில்லேஜ் பிரசிடன்ட் இருக்கார்ல, அவர் வந்து கையெழுத்து போடணும். அதுக்கு முதல்வர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, எல்லா ஊர்லயும் வந்து விஓ இருக்காரு, வில்லேஜ் ஆபீசர் இருக்காரு, வில்லேஜ் ஆபீசரை நம்ம வந்து அது அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசர் இருக்கிறதால அவரை நீங்க அவர்கிட்ட சர்டிபிகேட் வாங்கலாம்னு சொல்லி அதை திருத்துறாரு. அதே போல 18 வயசுல நீங்க வந்து அந்த குலத்தொழில் திட்டத்தை விஸ்வகர்மா திட்டத்துல நீங்க பயனாளியா போலான்னு சொல்றாரு. 18 வயசு என்பது என்ன? என்ன 18 வயசு என்பது ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ 12ஆம் வகுப்பு படித்து முடித்து விட்டு கல்லூரி போகக்கூடிய பருவம் அது. அப்ப கல்லூரி நீ 18 வயசு நீ பிக்ஸ் பண்றனாக்கா அப்ப அவன் எங்க போவாங்க? கல்லூரிக்கு போவானா இல்ல அவன் வந்து தொழில் செய்ய போவானா? தொழில் செய்ய தான் போவான். அப்ப குலத்தொழில் செய்ய விடுறான். அதனால இதையே நீங்க ஆல்ட்ரேஷன் பண்ணி 18 வயது என்பதை 35 வயதாக மாற்றணும்னு சொன்னார்.
அடுத்தது மூணாவது, அது நீங்க வந்து 5 லட்சம் ரூபாய் நீங்க வந்து அதை வந்து கடன் சொல்றீங்க, அதுக்கு வந்து மானியமா ஒரு தொகையை தரேன்னு சொன்னாங்க. அதுக்கு ஒன்றிய அரசு பதில் எழுதுறாங்க முதல்வருக்கு, நீங்க சொன்ன மூன்றையும் ஏற்றுக்க முடியாது. அங்கீகார நம்முடைய தீர்மான விளக்கத்தை பற்றி உன்னோட ஒரு விஷயம் சொல்லிட்டேன். அடுத்தது இன்னொருத்தன் பண்றான், என்ன மாநாடு? முருக மாநாடு பண்றான், முருக பக்தர் மாநாடு. அந்த முருக அது அந்த ரெண்டு கட்சிக்கும் மூணு கட்சிக்கும் வித்தியாசத்தை உங்களுக்கு சொல்லிட்டேன். நம்ம எதை பத்தி பேசுறோம்? அரசியலமைப்பு சாசனத்தை பாதுகாக்கத்தை பத்தி பேசுறோம். மீதி பேர் என்னென்ன பேசுறோம்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு. அடுத்தது ஒருத்தன் சொல்றான், நம்ம அங்கீகாரம் பெற்றோம். அங்கீகாரம் எப்படி பெற்றோம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது பழைய ரொம்ப எல்லாருக்குமே உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு. இப்ப நம்ம 4 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கோம், அது 2 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கோம், தலைவரும் நம்முடைய போய் சேரும். அப்ப சிதம்பரத்தில் ஒருத்தன் வந்து பிரச்சாரம் பண்றான். நான் பிரச்சாரம் பண்றேன்னாக்கா பானை உடையன் பிரச்சாரம் பண்றான், பானை உடையன் பிரச்சாரம் பண்றான். ஆனா சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மக்களும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மக்களும் அந்த பானையில் வாக்குகளாக போட்டு பொங்கி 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 எழுந்து இன்று இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக நம்முடைய 2 நாடாளுமன்ற மக்களுடைய தீர்மானிச்சிருக்காங்க. அன்பு கனியவன் அவர்களும் அண்ணன் ஏசி பாவரசு அவர்களும் சொன்னது போல கண்டிப்பா நம்முடைய ஏச்சி தமிழர்கள் கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவார், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவார் என்று சொல்றேன். அதே போல தோழர்களே, சொன்னாங்க அம்மா சொன்னாங்க, அது எல்லாருக்கும் தெரியாது சொன்னாங்க. ஆனா இப்ப யார் கூட வர வச்சிருக்கீங்க நீங்க? ஆர்எஸ் கூட வர வச்சிட்டீங்க. அந்த கட்சி தமிழ்நாட்டில் அழிஞ்சு போயிடக்கூடாது என்ற ஒரே காரணத்தினால்தான் எங்களுடைய தலைவர் அவர்கள் உங்களுக்கு பல முறை சுட்டி காட்டினார். அப்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆர்எஸ் காரன் அவருடைய ஆசான், அவன் பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வினாய் தாமோதரர் சர்வாக்கர் அவன் பேர். சர்வாக்கர்னா உங்களுக்கு தெரியும். அவன் பேர் வந்து வினாய் தாமோதர சர்வாக்கர் அவன் பேர். அப்போ அவனா சொல்றான், அவனா பண்றான் பாருங்க தோழர்களே, அது ஒரு நிமிஷம் கேளுங்க, முடிக்க போறேன். 1944 அவன் என்ன பண்றான்னா ஆர்எஸ் சங்கிகளாம் சேர்ந்து அவங்க ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை முன்மொழிகிறாங்க. இது உங்களுக்கு யாருக்கும் தெரியாத விஷயத்தை நான் சொல்றேன் நான். இப்போ எப்படி நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்தாரோ அதே போல ஆர்எஸ் காரன் சேர்ந்து ஒரு சட்டத்தை வடிவமைக்கிறாங்க. அந்த சட்டத்துக்கு பேரு இந்துஸ்தான் சுதந்திர அரசியலமைப்பு சட்டம். சுதந்திரம் பெற்ற இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்லி இந்துஸ்தான் சுதந்திர அரசியலமைப்பு சட்டம் சொல்லி ஒரு சட்டத்தை முன்மொழிகிறாங்க.
அந்த சட்டத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, அவரு அந்த சட்டத்துல வந்து மதச்சார்பின்மையை வந்து பாதுகாக்கணும். யார் சொல்றா? சவார்கர் சொல்றாப்புல. மதச்சார்பின்மையை பாதுகாக்கணும்னு சொல்லி சவார்கர் சொல்றாப்புல. அதுல சரத்துனா செக்ஷன் 7/15 15ல இந்துஸ்தான் என்பது எந்த மதத்துக்கும் எதிரானது கிடையாது, அரச மதம் கிடையாது என்று சொல்லி சவர்கர் வந்து அந்த சட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அப்போ அவங்களுடைய கொள்கை ஆசனாக இருக்கக்கூடிய சவார்காரே என்ன சொல்றாரு? மதச்சார்பை பாதுகாக்கப்படணும்னு சொல்றாரு. ஆனா இப்ப இருக்கிற RSS காரங்க என்ன சொல்றாங்க? மதச்சார்மையை வந்து எடுத்துடணும். எடுத்துட்டு என்ன அவங்களுடைய நோக்கம் கேட்டீங்கன்னாக்கா, மொத்தத்தில் பார்த்தாக்கா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முற்றிலுமா வந்து எடுத்துட்டு அவங்க நினைக்கிற அதே பழைய மனுஸ்மதி சட்டமா கொண்டாந்து இங்க முஸ்லிம்களை வந்து இரண்டாம் தர மக்களாக ஆர்த்த வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய முக்கியமான நோக்கம். அவங்க முக்கியமான நோக்கம் அவங்களுக்கு அஜெண்டாவே தான். இது எப்படின்னா இந்து ராஷ்டிரியம், இந்து இந்து இந்துன்ற இந்து மதம் வந்து இந்த நாட்டினுடைய அரச மதமாக அறிவிக்க வேண்டும் என்பது அவங்களுடைய அஜெண்டாவே. ஆனால் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறோம், இப்போ விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரைக்கும் எந்த காலத்திலும் அது மாதிரி ஒரு கனவு நடக்கவே நடக்காது. புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் இங்க இந்த நாட்டையே வழிநடத்தும், இந்த நாட்டையே வழிநடத்தும், இந்த நாட்டையே வழிநடத்தும் என்று சொல்லி இந்த சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த இந்த அனைத்து விடுதலை சிறுத்தைக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் நடைபெற்று முடிந்த மதச்சார்பின்மை காப்பும் மக்கள் திரள் பேரணியில் நிறைவேற்றப்பட்ட 12 தீர்மானங்கள் குறித்து ஒருங்கிணைந்த செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன், மைய மாவட்ட செயலாளர் நீலவானத்து நிலவன், மேற்கு மாவட்ட செயலாளர் முகிலன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக சேலம் நாமக்கல் மண்டல துணை செயலாளர் அரசன், மேலிட பொறுப்பாளர்கள் நாமக்கல் சேலம் மண்டல செயலாளர் இமயவரம்பன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பழ மணிமாறன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் திரள் பேரணி குறித்த மக்கள் திரள் பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் மனோஜிப்பட்டியில் அம்பேத்கர் இளைஞரணி நற்பணி மன்றம் சார்பில் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தெற்கு மாவட்ட செயலாளர் அரவிந்த்குமார், மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயபால், வடக்கு மாவட்ட செயலாளர் முல்லை வளவன், முன்னாள் திருவாரூர் மாவட்ட செயலாளர் செல்வம், மேலிட பொறுப்பாளர் இடிமுரசு, மாவட்ட பொறுப்பாளர் விடுதலை வேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு தீர்மானங்களை வாசித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் தலைமை நிலைய முதன்மை செயலாளர் AC Pavarasu, மேனாள் மண்டல செயலாளர் வேலு, கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் மோற்ற குணவழங்கன், மேனாள் மண்டல செயலாளர் விவேகானந்தன், நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இடிமுரசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அம்பேத்கர் இளைஞர் மன்றம் மாற்று சமூகத்தை சேர்ந்த லட்சுமணன் இல்லத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்றப்பட்டது. மேலும் முன்னாள் ஒன்றிய செயலாளர் பங்குராஜ் படத்திற்கு நிர்வாகிகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவிற்குட்பட்ட சித்தம்பலம் ஊராட்சி பகுதியில் கடந்த 1922ஆம் ஆண்டு மாசிலாமணி, ஞானமுத்து, சிகாமணி, ஜவபமணி, பேதுரு உள்ளிட்ட ஆதி திராவிட மக்களுக்கு அன்றைய ஆங்கிலேய அரசு 4 ஏக்கர் 61 சென்ட் நிலத்தினை வழங்கியுள்ளது. இந்நிலையில் ஆதி திராவிட மக்களுக்கு வழங்கிய பஞ்சமி நிலத்தினை ஆதிக்க சாதியினர் ஆக்கிரமிப்பு செய்ததோடு ஆதி திராவிட மக்களுக்கு இடையூறும் செய்யப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆங்கிலேயர் காலத்தில் ஆதி திராவிடர் மக்களுக்கு வழங்கப்பட்ட பஞ்சமி நிலத்தை மீட்டுத் தரக்கோரியும் தாழ்த்தப்பட்ட அருந்ததியின மக்கள் வீட்டுக் கடன் மற்றும் சுயதொழில் கடன் பெறுவதற்கு தாட்கோ வங்கியை அணுகும் பொழுது தாட்கோ வங்கி பல்வேறு காரணங்களை சொல்லி தட்டி கழிப்பதாகவும் ஆதி திராவிடர் மக்களுக்கு வங்கியிலிருந்து கடன் தொகை பெறுவதற்கு உள்ள சிக்கல்களை களைந்து ஆதி திராவிட மக்கள் எளிதில் கடன் தொகை பெறுவதற்கு வகை செய்ய வேண்டும் என கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருப்பூர் ஈரோடு மண்டல செயலாளர் சிறுத்தை வள்ளுவன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. அப்போது முன்னாள் திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன், திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் தம்பி முருகானந்தம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்செந்தூர் திருமாதிடல் அம்பேத்கர் சிலை வளாகத்தில் டாக்டர் அம்பேத்கர் நினைவு கல்வி இல்லம், thiruma பயிலகம், அக்கா பானுமதி நினைவு தையல் பயிற்சி மையம், தியாக தந்தை தொல்காப்பிய நினைவு கணினி பயிற்சி மையம் திறப்பு விழா தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கலைவேந்தன், கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், சமூக ஊடக மைய மாநில செயலாளர் சஜ்ஜன் பராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சமூக நல்லிணக்க பேரவை மாநில துணை செயலாளர் நாராயணன் ஐயர், மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல், முற்போக்கு மாணவர் கழக மாநில துணை செயலாளர் தர்மராஜ், தேர்தல் பரப்புரை மாநில பொறுப்பாளர் அகமது சாஹிப், வழக்கறிஞர் அர்ஜுன், திருச்செந்தூர் தொகுதி செயலாளர் வெற்றிவேந்தன், திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர் சங்கத்தமிழன், உடன்குடி ஒன்றிய செயலாளர் தமிழ்வாணன், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் தமிழ் பரதி, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள் கோட்டை நந்தன், தனுஷ்கோடி, உடன்குடி ஒன்றிய பொருளாளர் டேவிட் ஜான் வளவன், நல்லாசிரியர் பாலகிருஷ்ணன், ஆசிரியர் பேச்சிமுத்து, திருச்செந்தூர் நகர செயலாளர் உதயா, உடன்குடி நகர செயலாளர் தௌபிக் அன்சாரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலம் பேரூராட்சி பகுதியில் TVR என்ற தனியார் திருமண மண்டபம் கடந்த 20 வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. இந்த மண்டபத்தில் சுப காரியங்கள் நிகழ்த்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்டம் சார்பாக பேரூராட்சி தலைவரிடம் முறையிட்டும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்படுகிறது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேலை சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. மேலும் மனு மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் கரூர் மாநகர பகுதியில் அரை நிர்வாண போராட்டம் நடத்தப்படும் என கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தெரிவித்தார். அப்போது உப்பிடமங்கலம் பேரூர் செயலாளர் மணிமாறன், கிருஷ்ணராயபுரம் பேரூர் செயலாளர் மகாமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மங்கலம் பேரூராட்சியில் TVR திருமண மண்டபம் 20 ஆண்டுகாலமாக இயங்கிட்டு இருக்கு, 20-30 ஆண்டுகளாக இயங்கிட்டு இருக்கு. அது திட்டமிட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, ஆதி திராவிட மக்களுக்கும் அருந்ததி சமுதாய மக்களுக்கும் மண்டபத்திலோட சுப நிகழ்வுக்கு, காதணி விழா, திருமண விழா, நிச்சயதார்த்த விழா, வளகாப்பு விழா போன்ற இல்ல நிகழ்வுகளுக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் மண்டபத்தை கொடுக்கறத தவிர்த்து வர்றாங்க. இது சம்பந்தமாக அந்த பகுதியினுடைய பேரூராட்சி தலைவர் அது சம்பந்தமாக கோரிக்கை வச்சு கேட்டோம். இந்த மாதிரி லோக்கலில் பிரச்சனை இருக்குது, அது சுமூகமாக முடிச்சு கொடுங்க, இல்லைன்னா அது பிறகு சட்ட ரீதியாக பிரச்சனை வரும், பெரிய ப்ராப்ளம், மாவட்டத்துக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் ஏற்படுத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னப்போ அது சம்பந்தமாக கேட்டு சொல்றதுனால இது வரைக்கும் பேரூராட்சி தலைவர் எதுவும் கேட்டு தரல. ஆகையால் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் உயர் திரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களையும் சந்தித்து திட்டமிட்டு சாதி வன்மத்தோடு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு திருமண மண்டபம் கொடுக்கவே கூடாது என்று கண்காணம் கட்டி கொண்டு அந்த மண்டபத்தின் உரிமையாளர் சொல்லி வருகிறார். அது இல்லாம சுற்று வட்டார கிராமத்திலையும் தாழ்த்தப்பட்ட மண்டபம் கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு, அவங்களும் நாங்களும் ஒன்னா அப்படிங்கிற சாதி வன்மத்தோடு செயல்பட்டு வர்றாங்க. இதை வன்மையா கண்டிக்கிறோம். இது சம்பந்தமா விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இன்று மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு மனு கொடுத்திருக்கோம். இது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வெகு விரைவில் இது சம்பந்தமா மண்டபத்தை உங்கள் மக்கள் பயன்பாடு திறந்து விடுறதுக்கு ஏற்பாடு செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் உறுதி கொடுத்திருக்காரு. இந்த போக்கு இதே நீடிக்கும்னு சொன்னா விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக கரூர் மாநகரில் அற நிர்வாண போராட்டம் நடத்தணும். ஏன்னா 21ஆம் நூற்றாண்டிலையும் இன்னும் இந்த சாதி வன்மத்தோடு செயல்படுங்கிறது நாடு எங்கே போயிட்டு இருக்குன்னு சொல்லி கேவலமா இருக்கு. நாடு வளர்ந்து வல்லரசு ஆகிட்டு இருக்கு, சூழல் வளர்ந்துட்டு இருக்கு. புது இந்தியா திட்டம்லாம் சொல்லி மத்திய அரசு மாநில அரசு திட்டம் செயல்பட்டு இருக்காங்க, திராவிட மாடல் அரசு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கரூர் மாவட்டத்துல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மண்டபம் இல்ல, திருமண மண்டபம் மக்கள் பயன்பாடு இல்ல, சுப நிகழ்வுக்கு அனுமதி இல்லைங்கிறது மிக கேவலமா இருக்கு. நாங்க விடுதலை சிறுத்தை கட்சி இன்னைக்கு தமிழகத்துல மிகப்பெரிய ஆளுமை சக்தியா வளர்ந்து வந்துட்டு இருக்கோம். இந்த போக்கை உடனடியாக கரூர் மாவட்ட நிர்வாகம் கணக்கிட்டு நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை தவறும் பட்சமானால் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக மிகப்பெரிய மக்கள் திரள் போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
நீதிமன்ற
இது சம்பந்தமா மாவட்ட நிர்வாக கட்சி நிர்வாகி தோழர்களோடு கலந்து ஆலோசிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் என்ன உத்தரவு சொல்கிறாரோ அது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் நீதிமன்றத்தில் நாடுவோம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் புதுசா வந்துட்டு வரோம், மாவட்ட ஆட்சியரும் உறுதி கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமா மண்டப உரிமையாளர் கலந்து ஆலோசிச்சு மண்டப மக்கள் பயன்பாடு திறந்து விட முடிவு செய்யப்படும் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்காரு மாவட்ட ஆட்சியர்.
பேரும் பொறுப்பு.
எனது பேர் வந்து ஆ சக்திவேல் என்கின்ற ஆற்றலரசு, கரூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியோட மாவட்ட செயலாளர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.